ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இருபது சம்மட்டி அடிகள் ஒரு பாறையை உடைக்க முடியாமல் போகலாம். ஆனால் இருபத்தி ஓராவது அடி அதை உடைக்கக்கூடும். இதனால் அந்த இருபது அடிகளும் வீணானவை என்றா பொருள்? இல்லை. ஒவ்வொரு அடியும் இறுதி வெற்றிக்கு துணை புரிந்துள்ளன. இறுதி முடிவு அனைத்து அடிகளின் ஒட்டுமொத்த முயற்சியின் விளைவே. அதை போலவே அகத்திலும் புறத்திலும் விசாலமான உலகத்தினுடனான ஒரு போராட்டத்தில் மனம் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் உங்களுக்கு எப்போதுமே வெற்றிதான் என்று சொல்ல முடியாது. ஆனால் எப்போதும் நற்செயல்களை செய்து கொண்டு, எப்போதும் இறைவன் மீது பிரேமை கொண்டு, அந்த பிரேமை உங்கள் வாழ்க்கை முழுவதும் நிறையும் போது மனிதன் தான் ஆற்றும் செயல்களில் நித்தியமான ஆனந்தத்தை பெறுகின்றான். அப்போது தீய உந்துதல்கள் உங்கள் பாதைக்கு தடையாக இருக்காது. இறைவன் மீதான ஸ்மரணையினால் நற்செயல்கள் மிகவும் சகஜமாக முயற்சி ஏதுமின்றி நடைபெறும். அனைத்து ஆன்மீக சாதனைகளின் நோக்கம் மனதை அழிப்பதே. என்றாவது ஒரு நாள் அந்த இருபத்தி ஓராவது சம்மட்டி அடியைப் போல ஏதோ ஒரு நற்செயல் அதை அழிப்பதில் வெற்றி பெற்றுவிடும். கடந்த காலத்தில் செய்த அனைத்து நற்செயல்களும் இந்த வெற்றிக்கு துணை புரிகின்றன. முன்பு செய்த நற்செயல்கள் எதுவும் வீண் போகாது. பிரேமவாகினி அத்தியாயம் இருபத்தி எட்டு. நற்செயல்களை இடையறாது கடைபிடிப்பதன் மூலமே நல்லொழுக்கம் உருவாக்கப்படுகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.